Praise the Lord. 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, கர்த்தாவே பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் செய்த அற்புத அடையாளங்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் சாதாரணமாய் செய்து முடித்தார். செங்கடலை சாதாரணமா பிளந்தார், கண்மலையிலிருந்து நீரூற்ற சாதாரணமா உண்டு பண்ணினார். சொல்ல போனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு லேசாய் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுடையவர். இன்னைக்கு நாம் அவசர ஆத்திரத்துக்கு உதவியை தேடி நிறைய மனுஷங்கள்ட்ட போறோம். ஆனா எந்த பக்கத்துல இருந்தும் உதவி கிடைக்காம இருதயம் சோர்ந்து போய் வீட்டுக்கு திரும்பி வந்து உட்கார்றோம் பாருங்க. எல்லா மனுஷங்களுக்குமே உதவி செய்கிறதற்கான திராணி நிறைய பேருக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனா உதவி செய்ய முன் வர மாட்டாங்க. காரணம், நான் அவனுக்கு உதவி செஞ்சு என்னைய விட அவன் முன்னேறிடுவான், மேல வந்துருவான், என்னைய விட அவன் பேரும் புகழுமா வந்துருவான் அப்படிங்கிற பொறாமையினாலேயே இந்த காலகட்டத்துல ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் உதவி செய்ய முன் வர்றது இல்ல. பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற நிறைய பேரு, எனக்கு படிப்பு இருக்கு அல்லது படிப்பு இல்ல, ஆனா எனக்கு கைத்தொழில் இருக்கு, திறமை இருக்கு, எனக்கு ஆரம்பத்துல யாராவது கொஞ்சம் உதவி செஞ்சு என்னை தூக்கி விட்டாங்கன்னா நான் நல்லா வந்துருவேன், என் குடும்பத்தை நான் காப்பாத்துவேன், அந்த அடிப்படை உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றி உங்களுடைய குடும்பத்துல உங்களை உயர்த்துவதற்கு உதவி செய்வதற்கு ஒருவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். 121ஆம் சங்கீதம் 1-2 வசனங்களை வாசித்து பாருங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து உங்களுடைய இருதயத்தின் பாரத்தை எல்லாம் இறக்கி வைங்க. எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு அவருடைய உதவியை தேடி அவர் சமூகத்தை சார்ந்து இருங்க பிரியமானவர்களே. கட்டாயம் பரத்துல இருந்து ஆண்டவர் ஒத்தாசையை அனுப்புவார், மனிதர்களை எழுப்புவார். நீங்க இருக்கிற இடத்தை தேடி உங்களுக்கு உதவி வரும் பிரியமானவர்களே. யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல பெதஸ்தா குளத்தை குறிச்சு நம்ம வாசிக்கிறோம். பெதஸ்தா குள கரையில எப்போது இரவும் பகலும் வியாதியஸ்தர், சரீரத்துல குறைபாடு உள்ளவங்க நிறைய பேர் படுத்திருப்பாங்க. காரணம், அந்த குளத்துல ஒரு விசேஷம், தேவதூதன் எப்ப வந்து அந்த குளத்தை கலக்கி விட்டாலும் கலக்குவன உடனே முந்தி அதுல இறங்குறவங்க பரிபூரண சுகம் அடைவாங்க. ஆனா தேவதூதன் எப்ப இறங்கி வந்து குளத்தை கலக்குவான்னு யாருக்குமே தெரியாது.
எதிர்பார்த்து கொண்டு எப்போதும் வியாதியஸ்தர் அந்த இடத்துல படுத்திருப்பாங்க. நிறைய பேர் சுகமடைந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு மனிதன் 38 வருஷமாய் அந்த குளக்கரையில அவன் காத்து கிடக்கிறான். அவனுடைய கையும் காலும் செயலிழந்து, உணர்வுகளை இழந்து, எழுந்திருக்க முடியாமல் படுத்த படுக்கையாய் அவன் காத்து கிடக்கிறான். குளம் தேவ தூதனால் கலக்கப்படும் பொழுது, ஐயா என்னைய தூக்கி கொண்டு போய் அந்த குளத்துல இறக்கி விடுங்களேன்னு சொல்லி எத்தனையோ மனிதர்களை 38 வருஷமாய் உதவி கேட்டு படுத்திருக்கிறான். உதவுவதற்கு ஒரு மனுஷனும் முன் வரல பிரியமானவர்கள். பரிதவிக்கப்பட்ட ஒரு நிலைமை. அந்த சமயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பெதஸ்தா குளத்தை நோக்கி போகிறார். 38 வருஷமாய் கிடந்த அந்த மனிதனை நோக்கி ஆண்டவர் கேட்கிறாரு, நீ சுகமடைய விரும்புறாயா? ஆமா ஆண்டவரே, என்னால எழும்பவே முடியாது. குளம் கலங்கும் பொழுது கால் நல்லா இருக்கிறவங்க கண்ணு தெரியலன்னாலும் எழுந்து ஓடி போய் விழுந்துடுறாங்க. வாய் பேச முடியல, காது கேட்கலன்னாலும் எழுந்து ஓடி போய் விழுந்துடுறாங்க. எனக்கு எழும்பவே முடியாது, உணர்வில்லை, கை காலில் உணர்வில்லை, அசைய முடியாது. உதவி எவ்வளோ பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன் ஆண்டவரே, யாரும் எனக்கு உதவி செய்ய முன் வரல. நான் சுகமடைய விரும்புகிறேன் என்கிற ஒரு ஏக்கத்தோடு ஆண்டவரை நோக்கி அவன் சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு தான் சொன்னாரு. அவன் அதே போல எழுந்து படுக்கை எடுத்துக்கிட்டு எல்லார் கண்ணு முன்னாடியும் அவன் நடந்து போனான். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து வந்த பிற்பாடு அந்த குலத்தினுடைய உதவி அவனுக்கு தேவைப்படல, எந்த மனுஷனுடைய உதவியும் அவனுக்கு தேவைப்படல. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். அந்த மனிதனுக்கு உதவி செய்த அதே ஆண்டவர் இன்றைக்கு நீங்க இருக்கிற வீட்டை தேடி, உங்களை தேடி உதவி செய்கிற மனிதர்களை அனுப்ப அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் சமூகத்துல உங்களுடைய முழு பாரத்தை எல்லாம் இறக்கி வைங்க. அவருடைய சமூகத்தை மாத்திரம் சார்ந்திருங்க. பரத்திலிருந்து உதவி ஒத்தாசையை அவர் அனுப்புவார். பிரியமானவர்களை, நீங்க தேடி போக வேண்டாம், உதவி தானாய் தேடி வர ஆவியானவர் கிருப பாராட்டுவாரு. விசுவாசிங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.